வணக்கம். Ammachi vaithiyam. இன்று பெரும்பாடு மென்சஸ் ப்ராப்ளம்பாங்க. இப்போ அப்போல்லாம் இப்போ வயசானவங்களாம் பெரும்பாடு தான் சொல்லுவாங்க. இதுக்கு மருத்துவம் என்னங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். இதை பண்ணிவிட்டு அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னா, மாம்பிஞ்சு, மாங்கொட்டையோட விதை, மாம்பிஞ்சு கிடையாது, மாங்கொட்டையோட விதை பருப்பு, அதை போட்டு நல்லா அடித்து மிக்சியில் அடிச்சிருங்க. கொஞ்சம் தண்ணியை ஊற்று, ஒரு டம்ளர் மோரை ஊற்றிக்கிங்க. மோர் ஊற்றி நல்லா அடிங்க. அடித்து அதை ஒரு டம்ளர் காலையில் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு காலை மாலை ரெண்டு வேளை சாப்பிட்டீங்கன்னா இது ஒரு மருத்துவம். ரெண்டாவது என்னென்னா, மாதுளம் பிஞ்சு அதை போட்டு அடித்து குடிங்க. இதே மோரில் தான் போட்டு அடித்து கொடுங்க, அதுவும் கேட்கும். இல்லையா வாழைப்பூ அடித்து மிக்சியில் போட்டு அந்த இதெல்லாம் எடுத்து அடித்து போட்டு அதை ஒரு டம்ளர் காலை மாலை குடிங்க. 2-3 நாளே சரியாக போயிடும் உங்களுக்கு. அதோட கழனி இருக்குங்க இல்லையா, கழனி, அந்த அரிசி களையிற கழனி, அதை வந்து மேலாவில் இருக்க தூசி துப்பையெல்லாம் கழுவி விட்டு அதை தூக்கி கீழே ஊற்றிடுங்க. ரெண்டாவது நல்லா அரிசி நல்லா டைட்டாக பிடிச்சி கழுவிட்டு அதில் வர்ற தண்ணி கழனி கொல கொலன்னு இருக்கும். அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் ஜீரகத்தூள், நாட்டு சக்கரை இதை போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு ஆற்றி இதை போட்டு குடிங்க. எப்படியாப்பட்ட பெரும்பாடும் சரியாக போயிடும். இதை வந்து செய்து அதோட ரிசல்ட் பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.